பாருங்கள், அப்படியே மதியம் குளிச்சாச்சு. அப்படியே இப்போது நெல் நட்டுட்ருக்காங்க. அந்த அரிய வகை காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நெல் வந்து அந்த நாற்றை வந்து தண்ணியில் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எடுத்து காமிச்சு தரேன். எடுத்து அது எட்டலை எனக்கு, நான் குளித்ததுனால அதுக்குள்ளே இறங்கலை.
சுத்தமா பாரு அதுல.
ஸோ நாற்று அங்கங்கே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம பாட்டிங்க எல்லாமே சேர்ந்து ஒரு சைடில் நட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த பலவை எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரியும். பாட்டி
பாட்டி
பாட்டி, இது யூரியா, இது வந்து மண்ணுக்கு உரம். பாட்டி சிரிங்க.
திரும்பிக்கிறேன். ரொம்ப சொல்ல.
பாட்டி பாருங்க, ஒரு பாய் காமிருங்க. பாய். இது எங்கள் பாட்டி, அது எங்கள் பாட்டி, அங்கே பாட்டி. டேட்டா காமிருங்க.
பாட்டி
அதான் எங்கள் பாட்டி. அந்த தலையில் பச்சை பாட்டி சிரிங்க,
அது கப்பு மூட போறாங்க பாரு, அந்த கொடரை.
டேட்டா காமிருங்க. நீங்களும் காமிருங்க டேட்டா.
அந்த மாதிரி பண்ற.
அதான் எங்கள் பாட்டி நாற்று நட்டுட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் பாட்டிங்க எல்லாம் நாற்று நட்டு இப்படி விவசாயத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெட்டியாக உட்காந்து பார்த்துட்டு தானே இருக்கீங்க அதை. ஸோ அந்த மேட்ரிக்ஸுக்குள்ளே இருந்து வெளியே வாங்க. ஸோ எடுத்து do it. இன்றைக்கே பண்ணுங்கள். எதை பண்ணணும்னு நினைக்கிறத சரியாக பண்ணுங்கள். எங்கள் பாட்டிங்களே வேலை செய்கிறாங்க நண்பர்களே, நீங்கள் வெட்டியாக இருக்காதீங்க. நாற்று அங்கேருந்து எங்கள் அக்கா தூக்கி போடுறாங்க நாற்று. அப்படி தான் விவசாயத்துக்கு இங்கே நடுறவங்க எடுத்து ஒவ்வொரு கட்டாக பிரித்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நடுவாங்க. ஸோ எல்லாருமே நட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் நண்பர்களே. நான் என் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சோளத்தட்டெல்லாம் அறுத்து வச்சுட்டேன். கால்நடைகளுக்கு எங்கள் ஆடு மாடுங்களுக்கெல்லாம் தண்ணி காமிச்சாச்சு. எல்லாமே பண்ணி என் வேலையெல்லாம் சரியாக முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ எங்கள் பாட்டிங்க கூட பேசுகிறதுக்கு வந்திருக்கேன். இதுதான் நண்பர்களே என்னோடய ஃபன்னு. பாட்டிங்க கூட பேசுகிறது, விளையாடுறது, இதுதான் ஃபன்னு. பாட்டிங்கெல்லாம் வேலையாக இருக்காங்க, இல்லைன்னா நான் உங்களுக்காக பேச வச்சுருப்பேன் அவங்கள. உங்களுக்கு ஏதாச்சும் பேசணும், பாட்டிங்க கூட எதாவது கேட்கணுன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட பேசுகிறேன், கேட்குறேன்.
சண்டைக்கு வர ரெண்டாவது நேற்று நட்டு போறாங்க கம்முனு.
அது நம்மள ஒரு ஆள் தானே நடுறோம்.
சரி, அவங்க நட்டு போறாங்க சொல்றாங்க.
நாங்கள் நல்லதேம்மா, நீ ஏம்மா மூடியம்மா வாய போகிறோம். நாங்கள் மூடிக்கணும். நான் என்ன சொல்லுதேம்மா?
உன்னை சொல்ல மாட்டாங்க, நீ கம்முனு.
பாட்டி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
நாங்கள் வர மாட்டோமா?
ஆ நடுற சொல்லித்தாங்க. நான் குளிச்சிட்டேனே, நான் குளிச்சிட்டேன்.
குளிச்சுட்டியா?
ஆ சாப்பிட்டு குளித்தேன்.
சாப்பிட்டியா?
ஒரு ஜிலேபி சாப்பிட்டேன்.
ஜிலேபியா?
ஒரு ஜிலேபி ஜிலேபி ஜாங்கிரி.
வச்சாங்களா? குழம்பு வச்சாங்களா? ஜாங்கிரி.
ஆ ஜாங்கிரி.
ஆஹா.
நான் மீன் சாப்பிட மாட்டேன் பாட்டி.
சாமியா, மீன் சாப்பிட மாட்டான்.
ஆ
மீன்.
ஆ மீனே சாப்பிட மாட்டேன்.
மீன் சாப்பிட மாட்டோம், கறி தான் சாப்பிடுவோம்.
மீனை தொடவே மாட்டேன்.
சொல்லக்கூடாது, தொடாத.
ம்
தொடாத தொடாத.
மீன் தொட மாட்டேன்.
ம்
ஆடு மாடு கோழி
ம் ம்.
கோழி கொக்கு
எல்லாம் சாப்பிடுவேன். மீன் மட்டும் சாப்பிட மாட்டேன்.
மீன் மாட நாத்தடி.
இருக்கிறாங்களாடா?
ஆ ஆமாம்.
என்ன மீன் கிளம்பு.
ஆ
அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்களா?
எல்லாரும் இருக்காங்க பாட்டி, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சரி, என்ன ஊரு?
கன்னியாகுமரி. அங்கே எல்லாரும் பாசமாக மக்கா மக்கான்னு கூப்பிடுவாங்க. மக்கா மக்கான்னு கூப்பிடுவாங்க.
சரிடி அம்மா, உன்னை மட்டும் கொஞ்சம் தாய் பாப்பு விட்டுட்டு எப்படி
இங்க யாரும் கூப்பிடலையா தெரியுமா?
ஆ
போகிறாங்க அம்மா?
இங்க யாரும் கூப்பிட மாட்டாங்க.
இங்கே அங்கே அந்த நாலாவது இருக்காங்க, அஞ்சாவது இருக்காங்களே எங்கள் பாட்டி, பேராண்டின்னு கூப்பிடுவாங்க.
இப்படி எடுத்து போடு.
இங்கே எல்லாரும் என்ன பேராண்டின்னு கூப்பிடுவாங்க. அங்கே அஞ்சாவது நிற்கிறாங்களே, அதுதான் எங்கள் பாட்டி.
சரிம்மா சரிம்மா.
பாட்டை பிடிச்சி வச்சுக்கிறப்பா.
ஆ பாட்டி பாருங்க,
வாங்க பாடி.
சிரிங்க, பாய் காமிருங்க. எல்லாரும் உங்களை தான் கேட்குறாங்க. ஆ
பூச்சி பூச்சி வை.
ம் பாட்டி உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சா?
எங்க வேலை முடிஞ்சிச்சு, அங்க போனோம்.
அங்கே போகணுமா? போகிறீங்களா?
இரு, குழந்தை வை விட்டான் வெளியே வரட்டிடுமா சித்தப்பா.
ஆ ஆ நம்ம இதுவாக போங்க பார்த்து. அந்த பாட்டி வீட்டுக்கு போக போகிறாங்க.
ஆ
இல்லையா, நட போறாங்கய்யா.
ம்
இன்னும் பாரு, நடுவ வீட்டுக்கு போறாங்க. நீங்க
நான் 5 மணிக்கு எழும்பி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ஆ ஆ பரவாயில்ல.
ம்
தூக்கம் வந்தா தூங்கட்டு.
தூக்கம் வரல பாட்டி.
எங்கெல்லாம் விட்டா போதும்.
எல்லாரும் பார்த்தானடா டேய் சாமி.
ஆ ஆ
பாட்டுன்னு கூப்பிட்டா ஒன்றும் இல்லை சின்னம்மா.
சரி.
என்ன பாட்டி?
தூங்க அதான் எங்கெல்லாம் ஒன்றா தூங்க பண்ணுறேன்.
ஆ சரி, வேலை மதியம் முடிஞ்சிடும்ல நீ?
மதியானம் முடியாதுப்பா, 4 மணி பாரு.
ஆ வேலையை முடிச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆ ஆ சாப்பிட்டும்பா.
சாப்பிட்டீங்களா? சரி பாட்டி, போயிட்டு வரேன்.
ஆ.
ரொம்ப வெயிலாக இருக்குது. அதெல்லாம் போட்டேன்.